அவன் குரல் கேட்கும் திசை வழியெல்லாம் பொது பொது கோலம் போட்டு வைத்தேன். என் தாவணி வயதுகள் போச்சு, மனக்கிற வளர் விளையாச்சு, அந்த ராட்சசன் ஏன் வரவில்லை, என பூக்களை சாய்ந்திடவில்லை.
ஆஹா ஆஹா,
என் இருபது 70 ஆகும் அவனை விட பார்த்தேன். என் மடியில் ஒரு நாள் தலை வைத்து தூங்கும் அழகை நான் பார்த்தேன்.
கரிச காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா,
கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா, என் இருவிழி நடுவில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா, என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை.
அவனை கண்டாயா,
கொஞ்சம் கனவு கொடுத்தவன் என் தூக்கம் திருடி சென்றான், என்னை தன்னில் இணைத்தவன் இனி ஏனோ தனியே சென்றான். என் இருவிழி நடுவில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா, என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா. கரிசல் காட்டு பெண்ணே என் அவனை கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா.
அவனை கண்டாயா.
ஒளிபெருக்கி இப்படி இருக்கணும், ரொம்ப சிறப்பு இல்லையா? நேத்து அது மாதிரி தான், இன்னைக்கு அது மாதிரி. 2 நாள் நல்லபடியா அமைஞ்சிருச்சு.
நாளைக்கு
நாளைக்கு என்ன கெதியோ ஆண்டவா நீ விட்ட வரா. பரவாயில்ல, இருக்கட்டும். ஜெயச்சந்திரன் ரெண்டாவது மனுஷனுக்கு கல்யாண கனவு காதல் ஆசைகள் நிறைய வந்துருச்சு.
சொல்லுமா. அம்மா
இதை உறுதிப்படுத்தியாருச்சு. அன்னைக்கு உறுதிப்படுத்தின நேரமோ என்னமோ தெரியல, என்னை விட்டு பிரிஞ்சு போனவர் தான் இன்னொரு வரைக்கும் என்னை தேடி வரவே இல்லை.
சரி, அப்படியா?
தேடி வந்துதான் ஆகணும், வருவாருங்கிற நம்பிக்கை இருக்கு. காரணம், மீனாட்சி கோவில்ல போய் சத்தியம் செஞ்சிருக்கோம் இல்லையா?
காரணம் அம்மா
குழந்தை பருவத்தில் வரக்கூடிய ஒரு காதல் தெய்வீக காதல் சொல்லுவாங்க. அது மாதிரி என்னோட காதல்,
தெய்வீகமானது.
அதனால என்னை தேடி வருவாருங்கிற நம்பிக்கை இருக்கு. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், உண்மையான காதலா இருந்தா எங்க இருந்தாலும் நம்மளை தேடி வருவாங்கல்ல.
என்ன? அம்மா வருவார்ல.
என்னோட காதல் உண்மையான காதல், உண்மையா இருக்கணும்னு மட்டும் தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். என் மாமா மனசுல என்ன எண்ணங்கள் இருக்கோ அது தெரியலையே.
சரி, தெரியலையா?
அவரையே நினைச்சு உருகி மெழுகா உருகி ஏக்கத்துல ஏக்கத்துல ஏங்கி தவிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், வேற ஒண்ணுமே இல்லை.
உருகி ஏக்கத்துல என்ன அப்படி சொல்லு.
ஆமா, அதனால வருவார் வருவார்னு சொல்லி காத்துக்கிட்டே இருக்கேன். வந்த பாட்டைத்தானே காணோம், எங்க போயிருப்பாரு?
எங்கே உள்ளதா இருப்பாரு?
வரட்டும், தேடி பார்க்கலாமா?
சரி, பாத்துருவோம்.
நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா, அன்பே அன்பே எந்த அன்பே வாழும் ஜீவன் நீதான் அன்பே, துணை நீயே அன்பே, நீதானா நீதானா நெஞ்சே நீதானா என்று நானேதான் இங்கே வாழ்வேனா? அன்பே அன்பே எந்த அன்பே, வாழும் ஜீவன் நீதான் அன்பே, துணை நீ
நீதானா நீதானா அன்பே நீதானா.
என்று நானேதான் இங்கே வாழ்வேனா? காவிரியும் வழி மறந்து வேறு திசை நடப்பதில்லை, கண்டையிலும் நினைவுகளை காதல் மனமும் மறப்பதில்லை. காவிரியும் வழி மறந்து வேறு திசை நடப்பதில்லை, கண்டையிலும் நினைவுகளை காதல் மனமும் மறப்பதில்லை. காதல் அலைமோதும் கடலோ மனது காலம் பல காலம் இது வாழ்வது. தூங்காமல் என் கண்கள் வாழும் பொழுது தோள் மீது சாய்ந்தாட ஏங்கியது. நீ இன்றி நான் எது நேசமோடு வாழுவாது.
நீதானா நீதானா அன்பே நீதானா.
என்று நானேதான் இங்கே வாழ்வேனா? கூவி வரும் ஒரு குயிலின் குரல் வழியே பல துயரம், பாடி வரும் மொழிதனிலே பாதையிலே ஒரு சலனம். கூவி வரும் ஒரு குயிலின் குரல் வழியே பல துயரம், பாடி வரும் மொழிதனிலே பாதையிலே ஒரு சலனம். ஓடும் நதி மீது பல போவதில்லை, உண்மை இதை கண்டும் மனம் கேட்பதில்லை. காலங்கள் நேரங்கள் பாலம் அமைக்கும், கையோடு கையென்று சேர்ந்திருக்கும். வாராதே வாராதே வாசம் இருந்த பூவை தேடும்.
நீதானா நீதானா அன்பே நீதானா.
என்று நானேதான் இங்கே வாழ்வேனா? அன்பே அன்பே நான் அன்பே, வாழும் ஜீவன் நீதான் அன்பே, துணை நீ நீ என்று நானேதான் எங்கே வாழ்வேனா. அப்படி இருக்கணும். இங்க ஒரு நாடகம் நடக்குது, உள்ள ஒரு நாடகம் நடக்குது. அச்ச. ஜெயச்சந்திரன, எனக்கு அவருக்கு எதுவும் விட்டக்குறை தட்டக்குறைகள் இருக்கு. எனக்கு எங்க ஊர் முத்தாலம்மன் கோவில் திருவிழா சிலம்பாட்டம் வரதை கேள்விப்பட்டேன்.
சரி.
வரணும். நம்மளை கூட்டிகிட்டு போறாரா இல்லை எங்க எதிர்பார்ப்போம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள அதை கூட்டிகிட்டு ஓடி போய் கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழலாம்.
சரி, ஓடிடுவோம்.
அவர் வரவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருக்க.
அப்படியா? அப்படியா?
வரணும், கல்யாணத்தை முடிச்சுக்கலாமா? போயிட்டு வரட்டுமா?
ஆ ஆ. போ.